ஓம் விக்னேஸ்வராய நமக. நம்ம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti media சேனலுக்கு ஜோதிடயம் முத்துச்சாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். அதிகாரம், ஆளும் திறமை, எவரையும் தன் வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் கார்த்திகை மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துக் கூறுகின்றேன். முதல்ல இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய சுப தினங்களை முதல்ல சொல்றேன். அதன்படி பார்க்குறப்ப இந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி முதல்ல பிரதோஷம் வருகிறது. பொதுவாக கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியே கரி நாள் தான். அதற்கடுத்து மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சுவாமியே சரணமையப்பா. ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை இருக்கக்கூடிய துவக்க நாளாக அந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வருகிறது. அடுத்து கார்த்திகை மாதம் 3ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறது. கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி மகாபரணியும், 17ஆம் தேதி பெரிய கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய திருக்கார்த்திகை தீபமும், 18ஆம் தேதி பௌர்ணமி திதியும் வருகிறது. அடுத்து 22ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தியும், 26ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமியும் வருகிறது. இதுதான் இந்த மாசத்துல வரக்கூடிய முக்கியமான விசேஷ நாட்கள். சிம்மராசி என்பதே இந்த மாதத்துல 13ஆம் தேதி மதியத்திலிருந்து 14, 15 இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக வருகிறது. அந்த நாட்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. அடுத்து கார்த்திகை மாசம்னாலே சுபமங்கள மாசம்னு சொல்லி பேரு. அப்ப சுபமங்கள மாசத்துல சுப முகூர்த்தங்கள் வரும் இல்லையா? இந்த மாதத்துல 9 சுப முகூர்த்தங்கள் வருகிறது. அதன்படி பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசம் 7ஆம் தேதி, 11ஆம் தேதி, 14, 15, 22, 24, 25, 28, 29 ஆகிய 9 நாட்களும் சுப முகூர்த்த நாட்களாக இந்த கார்த்திகை மாசத்துல வருகிறது. அடுத்து இந்த மாசத்துல யோக பலன்கள் நமக்கு நன்றாக கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப, கிரக அமைப்புகள் நன்றாக இருந்தால் யோகமும் நல்லா இருக்கும். கிரகம் நமக்கு சாதகமா இருக்கா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இந்த மாசம் உங்களுக்கு சரியான லாபத்தை கொடுக்க போகுது. அது எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சிம்மராசிக்கு அன்பர்களே, உங்களுக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசியில கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல தனாதிபதியாகிய புத பகவான் சுக்கிர பகவானுடைய சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார் மூன்றாம் இடத்துல. நான்காம் இடத்துல உங்கள் ராசிநாதன் சூரிய பகவானும் அவரோடு ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவானும், ஏன்னா இந்த சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் தான் மிகப்பெரிய யோகாதிபதி, அவரும் சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். இந்த யோகாதிபதிகள் சேர்றப்ப என்ன நடக்கும்? அதாவது பணங்காசுக்கு பஞ்சம் வராது, குடும்பத்தில் ஒற்றுமை நிறைய கிடைக்க போகுது. இந்த மாசம் வந்து ஒரு சூப்பர் மாசம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலான மாசமாக இந்த மாசம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அடுத்து இந்த மாசத்துல ஏழாம் தேதி வந்து ஏழாம் ராசியில சனி பகவானும் அவரோடு சேர்ந்து ராகு பகவானும் அமர்ந்திருக்கின்றார். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். சரி, கிரக மாறுதல் நமக்கு நல்ல பலன் கொடுக்குமான்னு பார்த்தா அது அதை விட அருமையான பலன்களை கொடுக்குது. அதாவது இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் தேதி முதல்ல வந்து சுக்கிர பகவான் தான் நான்காம் இடத்துக்கு போறார். அப்ப நான்காம் இடத்துக்கு சுக்கிர பகவான் போறப்பே முதல் விஷயம் என்ன கிடைக்குன்னா, காசு ஃப்ளோட்டிங் மணி பெரிய அளவுக்கு பணமா பெருகும். அதாவது சொத்துக்கள் வாங்குற அளவுக்கோ அல்லது நகை, வீடு, வண்டி வாகனம் இந்த மாதிரி நிறைய வாங்குறதுக்கான வாய்ப்பை முதல் கொடுக்கும். வண்டி வாகனம் வாங்குறதுக்கு இன்னும் குறிப்பா வந்து பலன்களை கொடுக்கும் அந்த சுக்கிரன் வந்து மாறுறது. அடுத்து இந்த மாசம் 20ஆம் தேதி பாத்தீங்கன்னா தனாதிபதி நான்காம் இடத்துக்கு போறாரு. அப்ப பாத்தீங்கன்னா பேங்க்ல அமௌண்ட் போடுற அளவுக்கு கொஞ்சம் பணம் காசு நிறைய கிடைக்க போகுது. அப்ப இந்த மாசம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்மையிலே ஒரு நல்ல அருமையான மாதம் தான். அதே போல செவ்வாய் பகவான் யோகாதிபதி அவர் பஞ்சமஸ்தானத்துக்கு போறப்ப சுபமங்கள யோகத்தை அள்ளி அள்ளி தர போறார். அப்ப இந்த மாதம் உங்களுக்கு எப்படி மாதம் நீங்களே பார்த்துங்க. இது கிரக மாறுதல் நன்றாக இருக்கிறது. சரி, பொது பலன்கள் வர்றப்ப சிம்மராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய சூரிய பகவான் தாய் வழி உறவுகளாலும் மன ரீதியாகவும் பண ரீதியாகவும் பெரிய லெவல்ல உங்களுக்கு இந்த வட்டம் ஃப்ளோட்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஒண்ணு. அடுத்து குழந்தைகளால் யோகமும் குழந்தைக்கு யோகமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கல்வி நிலைகள் சிறப்பாக இருக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. எதிர்பார்த்த பல விஷயங்கள் எதிர்பாராத நன்மையாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் இந்த மாசம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகுது சிம்மராசிக்காரர்களுக்கு. அடுத்து இதுவரை இருந்து வந்த பணிச்சுமைகள் அல்லது கடன் சுமைகள் இவையெல்லாம் மாறி எல்லாமே ரிலீஃப் ஆகக்கூடிய அளவுக்கு இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கார்த்திகை மாதம் கை கொடுத்து உதவ போகிறது. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு 10ஆம் இடத்ததிபதி சுக்கிரன் அவர் 4ஆம் இடத்துக்கு வரும்போது சூரியனோட சேரும் பொழுது இன்னும் பலன் அதிகரிக்கும். அதனால தொழில் வியாபாரங்கள் சிறப்பாக இருக்கும். நிறைய வந்து கடையை இம்ப்ரூவ் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். தொழில வந்து முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு தொழிலுக்கு ரெண்டு தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் வந்து உங்களுக்கு போட்டிகளாக இருந்தவங்க எல்லாம் உங்கள்கிட்ட சரண்டர் ஆகக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால இந்த மாதம் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு அருமையான மாதம். கொஞ்சம் வேலைப்பளு அதிகமாக இருந்தாலுமே மன நிறைவும் பண நிறைவும் நிறைய கிடைக்க போகுது. அதனால இந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு ஜாலி மைண்ட்ல இருக்கிற அளவுக்கு நல்ல யோகங்கள் கிடைக்கும். அந்த பலன் இந்த மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு.
ஒரே ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த உடல் சார்ந்த விஷயங்களிலும் மனம் சார்ந்த விஷயங்களிலும் மட்டும் சற்று கவனமா இருந்துங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, தேவையில்லாத உணவுகளை உட்கொள்ளுதலோ, அலைச்சலை கொஞ்சம் குறைச்சிக்கிறது, இதெல்லாம் நல்ல விஷயமா உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த தவணை கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது, இது எல்லாம் உங்களுக்கு சரியா நடக்கும். இந்த கடன் அல்லது கோர்ட்டு கேஸு, வில்லங்க வியாக்கரணங்கள், இது எல்லாம் இந்த மாசம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா, பெண்களுக்கு தான் கணவன் மனைவி உறவில் அந்யோன்யமும் பலமும் கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் 10ஆம் பார்வையாக சூரியனை பார்க்கிறார். அப்படி பார்க்கிறப்ப பார்த்தீங்கன்னா, நான் இருக்கேன் பயப்படாத அப்படின்னு சொல்ற அளவுக்கு கணவர் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பார். இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள் இணக்கமாக மாறி நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். வெளிநாடு, வெளிமாநிலம், தூர்தேச பயணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள், அதாவது சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் அழகு கலை, கட்டடக்கலை, துணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பங்குச்சந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம். சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்கள் அனைவருக்குமே சுப யோகங்கள் கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் செவ்வாய் பகவானை பார்க்கிறப்ப குரு மங்களம் ஏற்பட்டு சுப பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்ப அமாவாசை வருகிறது, முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து மகாபரணியும் தீப கார்த்திகையும் வருகிறது, முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. கார்த்திகை தீபத்துக்கு முருகப்பெருமானை வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். அண்ணாமலையை வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் இந்த மாசம் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்க போகிறது. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல அருமையான மாதமாக அமைய காத்திருக்கிறது. அதை சந்திப்பதற்கும் அல்லது அதை ஏற்றுக்கொள்வதற்கும் தயாராக இருங்கள். சுபயோகங்கள் நிறைய கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.